வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையில் பல்லாவரமில் ஏர்போர்ட் கிட்ட பொழிச்சலூர்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே அகத்தீஸ்வரன் கோயில்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸான கோயில் இருக்குது. அது ஒரு சனீஸ்வரன் கோயில், சனி பகவானுக்கான கோயில். அதாவது ஒரு ஒரு சனி பெயர்ச்சிக்கும் எல்லோரும் திருநள்ளாறு போவாங்க. ஸோ அப்போது திருநள்ளாறு போக முடியாதவங்களாம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு வழிபாடு பண்ணிட்டு போவாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு திருநள்ளாறுக்கு ஈக்குவலாக இது ரொம்ப ஃபேமஸாக இதை சொல்கிறாங்க, சனீஸ்வரன் கோயில் இது. ஸோ உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது கரண்ட்டாக ஏதாவது தடைகள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா அந்த தடையெல்லாம் நிவர்த்தியாகி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லணுன்னா, நாங்கள் வந்துட்டு ஒரு இமீடியட்டாக ஒரு எமர்ஜென்சிக்காக ஒரு வாடகை வீடு தேடிக்கிட்டு இருந்தோம். ஒரு 10 நாளாக தேடி கிடைக்கவே இல்லை. அதுவும் நாங்கள் ஆடி மாதம் தேடிட்டு இருந்தோம். ஆடி மாதத்துக்குள்ளே ஏன் வாடகை வீடு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ரிஜெக்ட் பண்ணாங்க. ஸோ இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு எனக்கு உடனே வாடகைக்கு நல்ல வீடாக கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்கு நல்ல ஸ்கூலாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருந்தோம். ஸோ அப்போ கூட வந்துட்டு நான் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். எனக்கு உடனே நல்ல ஸ்கூலு, நல்லா எங்கள் குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்கு நல்ல ஒரு டே கேர் ஸ்கூல் கிடச்சிது. அப்புறமா என் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை. ஸோ அப்போ கூட இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு கொஞ்சம் அவங்களுக்கு உடம்பு சரியாச்சு. அப்புறமா எனக்கு உடம்பு சரியில்லை. அப்பயும் வந்துட்டு இந்த கோயிலுக்கு போனப்போ பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்த பிறகு கொஞ்சம் எனக்கு பெட்டராச்சு. அதே மாதிரி இந்த வீட்டில் வீடெலாம் க்ளீன் பண்ணுறதுக்கு, பாத்திரம்லாம் விளக்கி தரத்துக்கு ஒரு ஹெல்ப்புக்கு ஒரு மெய்டு தேடிட்டு இருந்தோம். ஸோ அப்போ கூட இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். ஸோ எனக்கு மெய்டும் உடனே கிடச்சிட்டாங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக இந்த யூடியூப் சேனலில் மூமெண்ட்டே இல்லை, சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை, ஏற மாட்டுறாங்க, வியூஸ் நிறையா கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருந்தேன். ஒரு விட்டுடலாமா, ஒரு வேளை இது முடியாதோ அப்படின்னு, நம்ம இதோட நிறுத்திக்கலாமா அப்படின்லாம் நான் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ அப்போ வந்துட்டு சிவராத்திரி அன்னைக்கு காலையில் அகத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு இந்த மாதிரி எனக்கு என்னோடய ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு ஜஸ்டிஸ் கொடுங்க, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன், நிறைய நிறைய வேலைங்களுக்கு நடுவில் இதையும் ஒரு மெயினாக நான் பார்த்துட்டு இருக்கேன், என்னோடய உழைப்புக்கு ஒரு நியாயமான ஒரு ஊதியம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஜஸ்டிஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வேண்டினேன். நான் ஒரு 1 kg சந்தனம் வாங்கி கொடுத்தேன் அன்றைக்கி சிவராத்திரி அன்னைக்கு காலையில். போயிட்டு வந்த பிறகு நான் ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டேன். ஸோ அன்னையிலேருந்தே எனக்கு வந்துட்டு வியூஸு சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பித்தாங்க. ஸோ உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் லக்கே இல்லை, அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா சிவலிங்கத்துக்கு வந்துட்டு சந்தன அபிஷேகம் பண்ணீங்க, இல்லை சந்தன அபிஷேகம் பண்ணுறதுக்கு சந்தனம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் லக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோயிலுக்கு விசிட் பண்ணி பாருங்கள். சிவலிங்கத்துக்கு சந்தன அபிஷேகத்துக்கு சந்தனம் வாங்கி கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.